இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சரித்திர நபர்கள். கிறிஸ்தவர்கள் உயர்ந்த பதவிகளை பெற்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஏன் என்றால், இதுவரை துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த மக்கள் கான்ஸ்டன்டைன் மன்னன் மனமாற்றத்தினால் புதிய விடிவு பிறந்தது, புதிய நன்மைகள் கிடைத்தது. கிபி 313ஆம் ஆண்டில் கான்ஸ்டன்டைன் மன்னன் கிறிஸ்தவ மதத்தை அரசாங்க மதமாக ஆணை பிறப்பித்தார். இதனால் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். அநேகர் கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை வெளிப்படையாக அறிக்கையிட்டார்கள். ஆனால் கைக்கு வந்தது வாய்க்கு எட்டாமல் போனது. நிலைமை தலைகீழாக மாறியது. கான்ஸ்டன்டைன் மன்னன் மரித்தபோது அவரின் 3 மகன்கள் நாட்டை பங்கிட்டார்கள். விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடுத்தார்கள். தலைகீழாக மாற ஆரம்பித்தது. மக்கள் கிறிஸ்தவ மதத்தை விட்டு ரோம தேவதைகளுக்கு தூபம் காட்ட கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஒரு நாள் காலை வேளை பிபியானா தன் பெற்றோர் முகம் துக்கமாயிருப்பதை கண்டு வேதனையடைந்தார். காரணம் என்ன என்று விசாரித்தபோது கிறிஸ்துவின் மேலுள்ள பற்றுதலால் தன் தகப்பனார் நாடு கடத்தப்பட்ட போகிறார் என்று அறிந்தார்கள். இப்படி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும்போது திடீரென போர் வீரர்கள் அவர்கள் வீட்டை சூழ்ந்து கொண்டனர். அவர்களின் இவளின் தந்தையை பிடித்து நாடு கடத்தினர். தாய் கொடூரமாய் கொல்லப்பட்டார். சிறுமியான பிபியானாவும் அவள் தங்கை டெமினியாவும் இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள தங்கள் விசுவாசத்தை கைவிடும்படி கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவரின் அன்பால் இறுக கட்டப்பட்ட இச்சகோதரிகள் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் எந்த பாடையும் ஏற்றுக்கொள்ள தயாராயிருந்தனர். இருவரும் சவுக்குகளால் அடிக்கப்பட்டனர். மீண்டும் ஒரு தருணம் கொடுக்கப்பட்ட போதும் இயேசுவின் மேலுள்ள பற்றை விடமாட்டோம் என்று உறுதியாக நின்றதால் ரோம போர்வீரன் மிகுந்த சினம் கொண்டு அவள் உடலிலிருந்து அனைத்து இரத்தமும் வெளியேறும் மட்டும் சவுக்கால் அடித்தான். வீரமங்கையாகிய பிபியானா கிறிஸ்துவின் மார்பில் சாய்ந்தாள். உங்கள் விசுவாசத்தை உலகத்தின் பாடுகள் அசைய செய்கிறதா? ஆண்டவரே, நீர் தரும் இன்ப வாழ்வை பெற்றுக்கொள்ள துன்ப வாழ்வை சகிக்க எனக்கு பலன் தாரும். ஆமேன்.